அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்முடைய சேனலில் முதல் முறையாக இந்த விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைய தினம், அதாவது இன்றைய தினத்தில் இருந்து நாளைய தினம் வரை மகா சௌர யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான யோகம் என்பது சம்பவிக்கின்றது. இந்த யோகத்தில் நாம் என்ன செய்யலாம், எந்த நேரத்தில் ஆரம்பமாகி எந்த நேரத்தில் முடிகின்றது போன்ற அனைத்து விஷயங்களையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இன்னொரு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய Advaita 786இல் இன்றைய தினம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் நிச்சயமாக பார்க்கணும் அப்படின்றத என்னுடைய வேண்டுகோளாக, அன்பான வேண்டுகோளாக உங்களிடத்தில் வைக்கிறேன். நம்முடைய ரிஷிகள் நிறைய பரிகாரங்களை சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சேர்க்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த சேனலையே நான் ஆரம்பம் செஞ்சேன். ரெண்டு சேனல்லையும் நாம் வீடியோக்கள் போடலாம், யாருக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு ஏற்றாற் போல பரிகாரங்கள் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அந்த சேனலில் இன்றைய தினத்தில் இருந்து ஸ்ரீ மகாபெரியவாவின் பரிபூர்ண அனுகிரகத்தினால் வீடியோக்கள் ஒளிபரப்பு ஆகணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த பதிவில் நாம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த மகா சௌர யோகம் அப்படின்றது இன்றைய தினம், அதாவது 19/4/2024 காலை 10:22 ஆரம்பம் ஆகின்ற இந்த மகா சௌர யோகம் நாளைய தினம், அதாவது 20/4/2025, சாரி 24ன்னு இதற்கு முன்பாக சொல்லிட்டேன், 25 நாளைய தினம் காலை 11:48 வரை இந்த யோகமானது நீடிக்கின்றது. அதாவது 19/4/2025 இன்றைய தினம் சனிக்கிழமை காலை 10:22 ஆரம்பமாகின்ற இந்த மகா சௌர யோகம் நாளைய தினம் 20/4/2025 11:48 காலையில் இந்த யோகம் அப்படின்றது நீடிக்கின்றது. இந்த யோகத்தில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த யோகமாகப்பட்டது, அதாவது ஜோதிட வல்லுநர்கள் கணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். சூரியன் இருக்கும் நட்சத்திரத்தில் இருந்து சந்திரன் 10வது நட்சத்திரத்தில் வந்தால் அது மகா சௌர யோகம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த யோகமாகப்பட்டது இன்றைய தினம் இருக்குது, நாளைய தினமும் இருக்குது. முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் நாம் ஆரம்பம் செஞ்சோம் அப்படின்னா அந்த முக்கியமான விஷயங்கள் வந்து நமக்கு நல்லபடியாக நடக்கும். இப்போது விஜயதசமி அப்படின்னு நாம் சொல்கிறோம், விஜய முகூர்த்தம் அப்படின்னு நாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த மகா சௌர யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகம். இப்போ இந்த சொல்லப்பட்ட நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் போக மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நாம் என்ன ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கின்றோமோ அந்த விஷயத்தை இந்த நேரத்தில் நாம் ஆரம்பம் செய்தால், அதாவது மேலே சொல்லப்பட்ட நேரம் நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம், அதாவது ராகு காலம் யமகண்டம் போக நாம் வந்து ஆரம்பம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த நேரத்தில் ஆரம்பம் செய்யப்பட்ட அந்த ஒரு நல்ல விஷயமாகப்பட்டது நமக்கு நல்ல லாபத்தை தரும். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் பணத்தை வச்சுருக்கிறீங்க, அதை கொண்டு போயிட்டு பேங்க்கில் போடணும், நான் வந்து இன்றைய தினத்திலிருந்து சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதை நீங்கள் ஆரம்பம் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து நான் இனிமே மாதா மாதம் நகை வாங்க போகிறேன், இதை வந்து ஒரு குறிக்கோளாக நான் வச்சுட்டு இருக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஆரம்பம் செய்யலாம். ஒரு கடை திறக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஒரு சின்னதாக, அதை வந்து நான் இந்த நேரத்தில் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். நான் ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இந்த நேரத்தில் செய்யலாமா? செய்யலாம். தினம்தோறும் நான் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன், இந்த நேரத்தில் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யலாம். மிக முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், இப்போ வந்து ஒரு நிலம் வாங்க போகிறேன், அதற்கு அட்வான்ஸ் கொடுக்கலாமா? அல்லது நிலத்தை போயிட்டு நாங்கள் பார்க்கலாமா? ஒரு வீடு வாங்க போகிறேன், அதை போய் நான் பார்க்கலாமா? அல்லது அதற்கு அட்வான்ஸ் கொடுக்கலாமா? இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில் அதை நீங்கள் ஆரம்பம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நமக்கு நல்ல ஒரு நிலையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே அற்புதமான ஒரு யோகம். சௌரம் அப்படின்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம். சௌராஷ்டகம் அப்படிலாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போது மகா சௌர யோகம், இந்த மகா சௌர யோகம் அப்படின்னா இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். நாளைய தினம் பார்த்திங்கன்னா அதாவது பானு சப்தமி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி போன, அதாவது 6ஆம் தேதி, இந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு வந்தது. இதை எல்லாத்தையும் விட மிக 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 சிறந்த யோகம் இந்த யோகம். இந்த யோகத்தில் நீங்கள் எதை ஆரம்பம் பண்ணுறீங்களோ அது நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.